ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நடுசனி, புரட்டாசி நடுசனி விரதமாச்சா. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டெல்லாம் கழுவிட்டு கோலத்தை போட்டாச்சு, மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சாச்சு. வச்சுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? வாங்க. இங்கே பாருங்க, கோலம் என்ன இப்படி இருக்குது அப்படின்னா, வெறும் பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதால் மட்டும்தான், அரிசி மாவு இருக்குல்ல, அதால் மட்டும்தான் கோலம் போட்டோம். அதனால் அப்படி தான் இருக்கும். கோல மாவு கொஞ்சம் கலந்து போட்டிருந்தா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, யாரோட சமையல் அப்படின்னா, நீ என்ன பண்ணுறீங்க? ம்
கட் பண்றேன்.
உருளைக்கிழங்கு கட் பண்ணுறீங்களா? மியா வந்து இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னா, உருளைக்கிழங்கு பொரியலுக்காக கட் பண்ணிகிட்ருக்கு. அடுத்து வந்துட்டு காலையிலேருந்து சாமி பாட்டு.
சமைச்சிட்டு.
ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக சமைக்கிறது யாருன்னா எங்கள் அம்மா தான். என்னம்மா இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷலு? மா, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன மா பேசுமா? எங்கள் கிச்சனில் வந்துட்டு கொஞ்சம் வெளிச்சம் இருக்காது, அதனால இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் அம்மா தான் இன்னைக்கு சமையல் மாஸ்டர். என்ன செய்கிறாங்கன்னா, என்னம்மா இன்னைக்கு நம்ம வீட்டில்? சரி, இது வந்துட்டு பச்சரிசி சாதம், பொங்கல் சாதம். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் அம்மா எப்போவுமே பொங்கல் சாதம் செஞ்சாங்கன்னா இந்த கோஸு போட்டு தான் கூட்டு மாதிரி வைப்பாங்க, நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் வந்து பேச மாட்டாங்க வீடியோவில், என் பொண்ணு பேசும்.
நான் குளிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடியே அம்மா வந்துட்டு குளிச்சுட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே விரதம் அப்படின்னா நான் சமைக்க மாட்டேன், அம்மா தான் சமைப்பாங்க. என்னை செய்யவும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு செய்யவும் தெரியாது. ஏன் அப்படின்னா எனக்கு உப்புலாம் வந்து திட்டமாக போட தெரியாது. ஆனால் என் அக்கா சூப்பராக செய்வாள். நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன், எங்கள் சத்யா சூப்பராக சமைப்பா, எனக்கு அந்த அளவுக்கு வராது அப்படின்னு. எங்கள் வீட்டில் எப்போவுமே சின்ன வயசுலேருந்தே சத்யா தான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சமையலில். எங்கள் அப்பா மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக செய்வாள். நான் வந்துட்டு அம்மாவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தேன். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா வீட்டில் இருந்துச்சு.
நானும் தீனாவும் போயிட்டு பறிச்சுட்டு வந்தோம். மழை பெஞ்சதுனால அந்த இடம் ஃபுல்லாகவே வெறும் கருவேப்பிலை செடி அழகாக இருந்துச்சு. நான் என்ன அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன்னா, வெங்காயம் மட்டும்தான் கட் பண்ணி கொடுத்தேன், அதுவும் வடைக்காக. அதுக்குள்ளே நான் வர்றதுக்கு முன்னாடியே அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. வடை மாவு பிசைஞ்சு தர சொன்னாங்க, அதை மட்டும் பிசைஞ்சு கொடுத்தேன். அது வடை மாவு பிசைறதுக்கு முன்னாடியே வெங்காயத்தை போட்டுட்டேன். அதுக்கே எங்கள் அம்மா திட்டினாங்க, ஒரு வடை மாவு கூட உனக்கு பிசைய தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது நமக்கு தெரியல. அப்புறம் வடை மாவுலாம் பிசைஞ்சு கொடுத்தேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுக்க அவங்க வந்து கிச்சன் வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டாங்க. 7 மணிக்கு ஆரம்பித்தோம் நாங்கள் சமைக்க, 12 மணி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வடை போட்டு எடுத்தாங்க. நான் வெங்காயம் கட் பண்ணி மாவெல்லாம் பிசைஞ்சு கொடுத்துட்டேன். அம்மா வந்து பருப்பு வடை போட்டு எடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அப்பளம் போட்டு எடுத்துட்டாங்க. எங்கள் மியாவுமே வந்துட்டு அம்மாவுக்கு இன்றைக்கி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வேலை செஞ்சிச்சு. உருளைக்கிழங்கு கட் பண்ணி கொடுக்குறதுலேருந்து வெங்காயம் உரிச்சு தர்றதுலேருந்து மியா இன்றைக்கி நல்லா வேலை செஞ்சிச்சு.
ஸோ ஒரு வழியாக சமைச்சு முடிச்சாச்சு இன்றைக்கி. ஆனால் என்ன என்ன சமைச்சிருக்காங்க அம்மா அப்படின்னு பார்க்கலாமா? அம்மா தான் சமைச்சாங்க, நான்லாம் சமைக்கல. ஸோ பருப்பு வடை, உளுத்து வடை, உளுத்த வடை, ஓட்டை வடை, சாம்பார்
வாட்டவடன்னு சொல்லுவாங்க.
வந்துட்டு இது என்னது வாழைத்தண்டு பொரியல்.
இது வந்து பச்சை பயிறு. இத வந்து பச்சை பயிறு.
ஆமாம். அடுத்து வந்து
இது வந்து பாயாசம்.
எனக்கு பிடிச்ச பாயாசம்.
ஆமாம் பாயாசம்,
இது வந்து பொச்ச பொங்கல், பொங்கல் சாதம்.
பொங்கல் சாதம்.
இது வந்து
அடுத்து
உருளைக்கிழங்கு பொரியல்.
உருளைக்கிழங்கு பொரியல்,
ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பளம்.
அப்பளம்.
இது மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல். நம்ம எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் வாங்க.
நாம் எப்போவுமே அம்மாவோட ஃபேவரட்டான இந்த மரத்துக்கு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டா அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே சாமி கும்பிடுவோம். இதுதான் எங்கள் வீட்டோட வழக்கம். ஏன் அப்படின்னா அந்த மரத்தில் தான் எங்கள் வீட்டு குலசாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா முழுசாக நம்புகிறாங்க. அதை வந்து நான் இதுவாக சொல்லலை, எங்கள் அம்மா நம்புகிறாங்க, எங்களுக்கும் ஓகே தான். ஏன்னா எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டு வந்ததுமே அந்த மரத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு வந்து குளிப்பாங்க. குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு தான் சாமியே கும்பிடுவாங்க.
அம்மா.
என்னடா
இந்த நடுசனி விரதம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் எடுத்தாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் மனசு சரியில்லாமல் அம்மா வந்துட்டு நடுசனி விரதம்லாம் எடுத்ததில்லை. சென்னை போயிட்டாங்க, வீட்டு வேலைக்காக சென்னை போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு 6 வருஷம் ஆகுது அம்மா வீட்டோட. நாங்கள் வந்ததுக்கப்புறம் பசங்களாம் இருக்காங்க, எப்படி படைக்காமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து எப்பயுமே நடுசனி விரதம் எடுத்து படைச்சிட்டு தான் அன்னைக்கு மட்டும் எங்கள் அம்மா வேலைக்கே போக மாட்டாங்க. எவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் எங்கள் அம்மா வேலைக்கு போகாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா பூண்டு தான் போடுறாங்க, வீணாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, திடீர்னு விலை ஏறிடும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு விலை குறைஞ்சிரும், அப்புறம் நம்ம எடுக்கிற சரக்கெல்லாம் லாஸ் ஆகிடும் அப்படின்றதுனால எப்போவுமே உடம்பு சரியில்லைனாலும் ரொம்பவே முடியலனாலும் டேப்லெட் போட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் பசங்க இருக்காங்க, நம்ம படைக்கணும் அப்படின்றதுக்காக நடுசனிக்கு மட்டும் எங்கள் அம்மா எப்போவுமே வீட்டில் இருப்பாங்க. இந்த விரதம் வந்து அப்பா தான் எடுத்தாங்க. அப்பா எடுக்கக்குள்ளேயுமே நம்ம வீட்டில் ஒரு 10 ரூபாய் காசு இருக்காது விரதம் படைக்கிறதுக்காக. ஆனால் நடுசனி விரதத்துக்கு பார்த்திங்கன்னா எவனாவது யாராச்சும் கடன் கொடுத்துருவாங்க, எப்படியாச்சும் கையில் காசு கிடச்சிரும். அதை வச்சு எங்கள் அப்பா பொருள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, எங்கள் அம்மா சமைச்சு சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா இருக்கக்குள்ளே நாங்கள் வந்துட்டு 12 மணி, 2 மணி, 3 மணி கூட ஆகும் நாங்கள் சமைச்சு சாப்பிடவே.
சாமி கும்பிடுங்க. கண்ணில் கற்பூரம் வச்சுட்டு வாங்க. சரி.
உடனே அப்பா ஞாபகம் வந்துடுச்சு, சாரி. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டோம். நம்ம வீட்டில் வந்துட்டு பூஜை அறை தனியாக இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிங்க. பூஜை அறை வந்துட்டு தனியாலாம் கிடையாது. எங்கள் வீட்டில் ரூம் எல்லாமே கிடையாது, ஒரே ஹாலாக மட்டும்தான் இருக்கும். ஸோ ஹாலில் இந்த பக்கம் பீரோ இருக்கும், இந்த பக்கம் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் இருக்கும். அதுக்கு நடுவில் தான் வந்துட்டு நாம் இந்த பெஞ்சு போட்டு அது மேலே தான் வந்துட்டு சாமி படம் வச்சுருக்கோம். நிறையா சாமி படங்கள் வந்துட்டு அந்த கிளாஸ்லாம் உடஞ்சதுனால சில சாமி படத்தெல்லாம் எடுத்துட்டோம், புதுசாக வாங்கணும்.
அத்தி மரத்துல விட்ட விட்டு அவரங்காட்டிலே கொஞ்சம் பெருச்சி.
அத்தி மரத்துல விட்டு அவரங்காட்டுல குஞ்சு பெருசி.
குஞ்சிக்கு இடங்கட போன பாம்பே, குஞ்சி குஞ்சி விளையாடு பாம்பே.
குஞ்சிக்கு இறங்குற விளையாடு பாம்பே, விளையாடு பாம்பே, விளையாடு பாம்பே, விளையாடு.
இப்படி
வாங்க, இப்ப எல்லாரும் சாப்பிடலாம், கொண்டாடலாம்.
காட்ட.
என்னது மதே?
துளசி விரதம். இது இந்த விரதம் பண்ணாதான் நாராயணசாமிக்கு வசந்தது. ரெண்டு கையும் காட்டு, இங்க பாரு.
இப்படி காட்டுமையா? ஏய்,
ஃபர்ஸ்ட் அம்மா வந்துருக்கியா?
நான் தானே பெரிய பிள்ளை.
அப்ப நான்
துளசி விரதம் என்ன என்ன
நல்லா நடுக்கை காட்டு, இந்த உள்ளங்கை காட்டு, அப்பதான் அது நிற்கும்.
தலையில வந்து தடவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தலையில தடவக்கூடாது. இப்படி செஞ்சுட்டு இப்படி சொல்ற
குளிச்சு தலை இப்படி சுத்துவாங்க.
சுத்துவாங்களா? எங்க தலையில தடவக்கூடாது. என்னதான் இளநீ குடிச்சாலுமே இந்த துளசி வச்சு தேங்காய் தண்ணி குடிக்கக்குள்ள வருதே ஒரு டேஸ்ட், ஐயோ வேற லெவலு.
தண்ணி இங்க வா, இங்க வா, இன்னும் கொஞ்சம்.
எப்படி ஐயா இருக்கே?
நல்லா இருக்கு.
எனக்கு வா, எனக்கு வா, எனக்கு கொடுத்துட்டவா துளசி, தேங்காய் தண்ணி மட்டும் கொடுவா.
எனக்கும் எனக்கும் எனக்கு லைட்டா. எனக்கும்
நல்லாக்கா? அன்னைக்கு நானும் தீனாவும் விருதாச்சலம் போகல, தீனா மட்டும் இளநீ குடிச்சான்.
ம்.
இன்னும் மியாவுக்கு தெரியாது. ஏமாந்தியா குட்டி, ஏமாந்தியா?
ஏமாந்தியா? இந்தாங்க. போடா. இல்ல.
ஆயா அவனுக்கு மட்டும் கொடுக்குற.
செம்ம டேஸ்டா இருக்கு.
அவ்வளவுதான். தேங்காய் தண்ணி இன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு, டேஸ்டா இருந்துச்சு.
ஆமாங்க, சாப்பிடலாம்.
சரி வாங்க சாப்பிடலாம்.
ஏன் தெரியுமா, மழை பெஞ்சதுல, அதனாலதான். இல்ல
கண்ணையெல்லாம் தண்ணி எடுத்துருவாங்க.
சாப்பிடலாம். காலை சமையல சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி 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 இருக்குன்னு சொல்லலாம் வாங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்டா சொல்றோம். லாஸ்ட் இயர் போன வருஷத்தோடைய வீடியோவும் நான் போட்டேன். ஆனா போன வருஷம் வந்து வேற மொபைல் எடுத்து போட்டதால கிளாரிட்டி இல்லை, இது வேற மொபைலு.
ஆமா,
என்னதான் எங்க அம்மா என்ன செஞ்சாலுமே எனக்கு அவ்வளோவா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இந்த நடுசனி விரதம் மட்டும் பொங்கல் சாதம் வச்சு இந்த கோஸ் இருக்குல்ல, இது போட்டு தான் எப்பயுமே சாம்பார் வைப்பாங்க. அது சூப்பரா இருக்கும். அது வச்சு இந்த உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்களா, செம்ம டேஸ்டா இருக்கும்.
செம்ம டேஸ்டா இருக்கும்.
அது எப்படிதான் செய்யுதுன்னே தெரியாது. ஆமா
ஒரு வாரம் வச்சா அப்படியே நம்மளே நிறைய எடுத்து சாப்பிடுவோம்.
மியா பாத்தீங்களா, மியாவுக்கு தனியா இலை.
நல்லா இருக்குண்ணே.
ஸோ நம்ம வீட்டில் வந்து வாழை இலை போட்டு செய்யல.
ஆ
இது என்ன இலைமா?
சரி
தேக்கு இலை போட்டு தான் செஞ்சேன். நம்ம வீட்டில் மரம் இருக்கு, அதனால தேக்கு இலை போட்டு தான் செஞ்சுருக்கோம்.
கேட்கல,
சரி, வடை நல்லா இருக்கா?
நாங்கள் எல்லாம் வடை சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணிட்டோம்.
நல்லா இருக்கு.
தீனா தான் இப்போ சாப்பாடு சாப்பிட்றான், அதனால தீனா சொல்லுவான் எப்படி இருக்குன்னு.
அல்டிமேட்.
நிஜமாவா? எங்கள் அம்மா எப்பயுமே
நான் ரெண்டு தடவை இந்த வடை சாப்பிட்டா நல்லா சூப்பரா இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு இந்த வடை மட்டும் சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எனக்கும் உளுந்த வடையும் சத்யா செய்கிற பால் பாயசமும் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக செய்வா. மற்ற டைம்ல எல்லாம் வந்துக்கோங்களேன், மற்ற டைம்ல வந்துட்டு
இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க.
சமைச்சு வச்சுட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா பசியே எடுக்காது, சாப்பிடவே மாட்டான். பொழுதுரிக்கும் கூட தீனா சாப்பிடாம இருப்பான். ஆனா இன்னைக்கு எப்ப சாப்பிடணும் சாப்பிடணும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கான்.
அங்க கொஞ்சம் பாருங்க மேடம்.
சாம்பார் நல்லா இருக்காங்கண்ணா.
அது பாப்போம்.
பரவாயில்ல.
நீ அந்த இலையில இருக்கிறதெல்லாம் காலி பண்ணணும்.
யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க பஞ்சம்.
எவ்வளோ காசா?
ம். காசுன்னா பேய்.
காசா? அப்ப உண்டியில போட்டுக்கோங்க.
ஸோ நம்ம வந்து இன்னைக்கு நடுசனி விரதம் முடிச்சாச்சு. நம்ம வீட்டில் இன்னைக்கு இதான் ஸ்பெஷல். உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய்.